Thirukkural அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, கல்லாமை. திருக்குறள் எண் நானூற்றி ஐந்து. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். கல்லாத ஒருவன் தன்னைத்தான் மதித்து கொள்ளும் மதிப்பு கற்றவரிடம் கூடி பேசும் பொழுது அப்பேச்சினால் கெடும். இதை பற்றி ஒரு கதை இப்பொழுது பார்ப்போம். வைரபுரி என்னும் நாட்டை வயிரவன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவன் கல்வி அறிவு இல்லாதவன். அவன் தந்தை நல்ல கல்வி அறிவு உடையவனாக இருந்ததால் இவனையும் கல்வி கற்க அந்த கால வழக்கப்படி குருகுலவாசம் அனுப்பினார். குருவிடம், நான் மன்னர் மகன், என் அப்பாவிற்கு பிறகு நான் தானே அரசன், எதற்கு படிக்க வேண்டும் என்று விதண்டாவாதம் செய்தான். மன்னருக்கு கல்விதான் முக்கியம் என்று குரு எத்தனையோ அறிவுரைகள் சொல்லியும் கூட கேட்காமல் யாரும் அறியாமல் அரண்மனைக்கு திரும்பி வந்து விட்டான். அவனின் தந்தை எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் படிக்காமல் போனதால் இந்த வருத்தத்திலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். வாரிசு வேற இல்லாததால் வைரவன் மன்னனாக முடிசூட்டி கொண்டு கல்வி இல்லாமலேயே மன்னராகிவிட்ட கர்வம் வேறு அவனிடம் ஏற்பட்டது. தந்தையிடம் பணிபுரிந்த சான்றோர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தன்னை போல படிக்காதவர்களை மந்திரிகளாகவும் நண்பர்களாகவும் வைத்து கொண்டான். படித்தவர்களை இவனது அரண்மனை வேலைக்காரர்களாகவும் காவலாளிகளாகவும் வைத்து கொண்டான். தினமும் நடக்கும் அரச சபை பாட்டும் கேலியுமாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு நல்ல புலவர் அரண்மனை வாயிலில் காக்கும் காவலாளியிடம் மன்னரை காண வேண்டும் என்றார். அந்த காவலாளி கல்வி கற்றவன். அவன், ஐயா, நீர் ஒரு புலவர், நன்கு கற்றவர். மன்னரும் இந்த அவையில் உள்ளவர்களும் கல்வி அறிவு இல்லாதவர்கள், உங்களை அவமானப்படுத்துவர். தயவு செய்து வெளியில் சென்று விடுங்கள் என்று பணிவாக கேட்டான். ஆனால் புலவரோ, உன் அறிவுரைக்கு நன்றி, ஆனால் நான் மன்னரை கண்டிப்பாக காண வேண்டும் என்றார். வேறு வழியின்றி காவலாளி உள்ளே விட புலவர் மன்னரை பார்த்து, மன்னரே வணக்கம் என்றார். நீங்கள் யார், எதற்காக என்னை காண வந்தீர்கள் என்று கேட்ட மன்னரிடம், நான் ஒரு புலவன், ஒரு செய்தி பொருட்டு உங்களை காண வந்தேன் என்றதும் மன்னர் இடி இடி என்ன இடி இடித்தது போல் சிரித்துவிட்டு, உம்மை போன்ற மேதாவிகளுக்கு என்னிடம் என்ன வேலை? காலத்தை வீணடித்து கொண்டிருக்கும் உம்மை போன்ற புலவர்களை உள்ளே விடக்கூடாது என்று வாயில் காவலாளிகளிடம் அறிவுரை சொல்லியும் எப்படி அவன் உங்களை உள்ளே அனுப்பினான்? முதலில் அந்த வாயில் காவலாளியை கூப்பிட்டு நூறு கசையடிகள் கசையடிகள் கொடுக்க உத்தரவிடுகிறேன் என்றான். புலவர் பதறிப்போய், மன்னா, சற்று பொறுங்கள், அவன் என்னை தடுத்தும் நான் தான் அவசரமாக கண்டிப்பாக மன்னரை காண வேண்டும் என்று அவனை வற்புறுத்தி உள்ளே வந்துவிட்டேன். பக்கத்து நாட்டு மன்னன் வெற்றி செழியன் நான் காண சென்ற போது இந்த ஓலையை உங்களிடம் தரச் சொல்லி அனுப்பி வைத்தார் என்றார். அந்த ஓலையை வாங்கிய மன்னர் வைரவனுக்கு அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று புரியவில்லை. பக்கத்தில் இருந்த மந்திரிகள் யாருக்கும் படிக்க தெரியாததால் புலவரை பார்த்து, அதில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை நீரே படித்து சொல்வீர் என்றான். மன்னா, என்னை மன்னியுங்கள். அந்த மன்னன் என்னை நீ கண்டிப்பாக படித்து சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் மன்னருக்கு அந்த பலன் கிடைக்காது. இதை மன்னன் தானாக புரிந்து கொண்டால் செல்வங்கள் வந்து குவியும் என்றும், இல்லை என்றால் உங்களுக்கு அழிவு நிச்சயம் உண்டு என்றும் சொல்லிவிட்டார். மன்னா, நான் வருகிறேன், என் கடமை முடிந்தது என்று ஒரு தூதுவனைப் போல விடை பெற்று கொண்டார். ஓலையை வாங்கிய மன்னனுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கு கூடியிருந்த அனைவருமே கல்வி அறிவு குறைவாக இருந்ததால் ஓலையில் என்ன எழுதி உள்ளது என்று படிக்க முடியவில்லை. ஒரு பணியாளை கூப்பிட்டு, இந்த ஓலையை யார் படித்து மன்னருக்கு விளக்குகிறார்களோ அவர்களுக்கு தக்க பரிசு சன்மானம் அளிக்கப்படும் என்று அறிவிக்கும்படி சொன்னார் மன்னர். இந்த மன்னரை பற்றி எல்லாருக்கும் தெரியுமாகதலால் யாரும் அந்த ஓலையை படித்து விளக்கம் அளிக்க முன்வரவில்லை. மன்னருக்கு மிகுந்த அவமானமாயிற்று. ஒரு ஓலையை படிக்க நம் நாட்டில் யாரும் இல்லையா? முதன் முறையாக கல்வியின் அருமையை உணரத் தொடங்கினான். தன் தந்தையிடம் பணிபுரிந்த மூத்த மந்திரியாரை அழைக்க அவரும் அரண்மனை வந்தார். ஐயா, நீங்களாவது இந்த ஓலையை படித்து விளக்கமளிக்க கூடாதா என்றார் மன்னர். மந்திரியார் சிறிது நேரம் வாசித்துவிட்டு அதில் திருவள்ளுவரின் கல்லாமை அதிகாரத்தில் வந்துள்ள பத்து திருக்குடு திருக்குறள்களை பார்த்தார். மன்னர் வைரவன் வெட்கத்துடன், மந்திரியாரே, எனக்கு படிக்க தெரியவில்லை, தயவுசெய்து படித்து காட்டுவீர்களாக என்றார். மந்திரியாரும் வாசித்து மன்னருக்கு விளக்கம் கொடுத்தார். மன்னர் வைரவன், என்னை மன்னித்து கொள்ளுங்கள் மந்திரியாரே, கல்வி என்பது ஒரு நாட்டின் செல்வம் என்பதை ஒரு ஓலையை படிக்க இங்குள்ள அனைவரும் சிரமப்பட்ட பொழுதே புரிந்து கொண்டேன். இனி இந்த நாடு முழுவதும் கல்வி கற்க ஏற்பாடு செய்வேன். அதுபோல நானும் உங்களைப் போல உள்ள சான்றோரிடம் கல்வி கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்றார். நீதி ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் வளமைக்கும் கல்விதான் அடிப்படை என்பதையும், கல்வி வளர்ச்சியினால்தான் ஒரு நாடு எல்லா வகையிலும் நிறைவு எய்த முடியும் என்பதையும் தெரிந்து கொண்டோம்.